வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு மூல நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது, என்னென்ன மாற்றங்கள் வரும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். ஓம் செல்வ கணபதி பகவே நின் திருவடி சரணம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளது. அந்த ரா அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். வீடு நிலம் வாங்க முயற்சி செய்யும் நிலையில் உள்ள தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேரம் வீடு நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், அது போன்ற நேரம் அந்த நிலை உள்ளவர்களுக்கு உண்டு. அடுத்து ஆறாம் இடத்தில் சந்திரன் சூரியன் செவ் சந்திரன் சூரியன் குரு சுக்கிரன் புதன், இந்த ஐந்து கிரகங்கள் ஆறாம் இடத்தில் உள்ளது. ஆறில், அதாவது குரு ஆறில் இருந்தால் பகை என்று சொல்வார்கள். ஆறாம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் கூட்டணியாக உள்ளது. நிறைய பேர்களுக்கு நிறைய தடுமாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது, நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது என்று சொல்கிறார்கள். அது அவர்கள் சுய ஜாதகத்தின் தசா புத்தி அடிப்படையில் தான் இருக்கும். அடுத்து பத்தாம் இடத்தில் கேது. இது இந்த வார கிரக நிலைகள். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இது காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாம் ஒன்பதாவது ராசியான தனுசு. இந்த தனுசு இப்போது நாம் பதிவாக பதிய போகிறோம். இந்த தனுசு ராசி நேயர்கள் பொதுவாக எல்லாம் ஒரு பிடிவாதமாக இருக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி. அடுத்து இவர்களுக்கு வந்து ஒரு அறிவு, ஞானம், புத்தி எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா தேவகுருவை இவர்கள் அதிபதியாக பெற்றவர்கள். அதுக்காக இவங்க குடும்பத்திலே சில பேர் சொல்கிறாங்க, என் ப என்னுடைய மனைவி தனுசு ராசிங்க, அவள் யார் பேச்சையும் கேட்க மாட்டா, அவர் முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுலேருந்து பின்வாங்க மாட்டேங்கிறா, அவர் சொன்னதான் செய்யணும், அந்த மாதிரியெல்லாம் ஒரு கொள்கை இருக்குதுன்றாங்க. இதெல்லாம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒத்து போகுமா? இதை இது மேலும் அந்த குடும்பத்தில் இவங்க இணைப்பாக இருப்பாங்களா?
சிக்கலில் கேள்வி இது. அதாவது தனுசு ராசி நேயர்கள் அறிவுக்கு உரியவர்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள், உதவி செய்யும் குணம் கொண்டவர்கள். அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு உடல் வடிவில், அதாவது பணம் மூலம் இல்லை என்றாலும் வார்த்தைகள் மூலமாவது நன்மைகளை செய்யக்கூடியவர்கள். திட்டம் போட்டு எல்லாம் செய்வார்கள். அதே தருணம் நிறைய பேர்கள் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தனுசு ராசி நேயர்கள் அடங்க மாட்டார்கள்.
எதுக்கும் அடங்க மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கூட தன் நிலையை மாற்றிக்க மாட்டாங்க. கொஞ்சம் கூட வந்து அவங்க செய்கிற எல்லா காரியங்களும் சரின்னு சரின்ற பட்சத்தில் அவங்க செய்யறதெல்லாம் நம்ம ஏற்றுக்க சொல்கிறாங்க இப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது வந்து பொதுவாக இது போன்ற குணநிலை பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்கும் உண்டு, தனுசு ராசிக்கு மட்டுமல்ல. தனுசு ராசிக்கு குரு பகவான் அதிபதி, மற்றவர்களுக்கு அறிவை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான், உபதேசம் செய்யக்கூடியவர்கள். இப்படி போகாதீங்க, அப்படி போகாதீங்க, அங்கே போனால் கெட்டது நடக்கும், இங்கே போனால் நல்லது நடக்கும்ன்றது வழிகாட்டியாக வாழக்கூடியவர்கள் தனுசு ராசினியர்கள். இது வந்து அந்த அதில் அப்படி அவங்க கணக்கு எடுத்துப்பாங்க. அது அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒவ்வொருவர் தனிப்பட்ட பனிரெண்டு ராசிகளிலும் செவ்வாய் உச்சம், சனி உச்சம், குரு உச்சம், இது போன்ற ஆட்சி நிறைய கிரக பலம் பலம் அதிகமாக இருந்தால் அது போன்ற, அதாவது நான் கரெக்டாக இருக்கேன், என்கிட்ட எல்லாம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலை தான் அது. அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க பிடிவாதக்காரங்க, இவங்க வந்து அவங்க சொல் பேச்சு தான் கேட்கணும் அப்படின்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நேரம் சரியில்லை, ஏழரை சனி இப்போதான் முடிஞ்சிருக்கு. இந்த ஏழரை சனியால் எவ்வளோ பாதுகாப்பு இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருந்தாலும் குரு பக சனி பகவான் அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த ஏழரை சனி தன் கடமையை செய்தது. அதில் நிறைய பேர்களுக்கு கடன் ஏற்பட்டது, சில பேர்களுக்கு கடன் தொல்லைகள் ஏற்பட்டது, சில பேர்களுக்கு உறவுகள் மூலம் பாதிப்பு ஏற்பட்டது, சில பேர்களுக்கு வேலை செய் செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதுதான் அதெல்லாம் வந்து நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை எப்படியாவது அடக்கி ஆகணும் அப்படின்ட்டு அடங்காதவர்கள் அவர்களை பேசுவார்கள். தனுசு ராசிக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா அன்பு தாங்க ஜெயிக்கும். ஆணவம், அகங்காரம் அதெல்லாம் வந்து ஜெயிக்கவே ஜெயிக்காது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஆணவம் பிடிச்சவங்க தனுசு ராசிக்காரங்க இல்லை, ரொம்ப ரொம்ப குழந்தை குணம் படைத்தவர்கள், ரொம்ப அடுத்தவர்களுக்கு அதாவது அவங்க அவங்ககிட்ட முன்னாடி பழகும் போது தான் கொஞ்சம் அப்படி டஃப்பாக இருக்குமே தவிர கிட்ட போனீங்கன்னா அவங்களுடைய செயல்கள் குணங்கள் எல்லாமே ரொம்ப குழந்தைத்தனம் பிடித்த பிடித்தவர்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமானவர்கள். தனுசு ராசினியர்கள் தன் குடும்பத்தின் மீது, குடும்ப உறவுகள் மீது அதிகம் பாசம் கொண்டவர்கள். அதனால் இது வந்து பொதுவாக எல்லா ராசியிலும் எல்லா எல்லா ராசியிலும் ஒவ்வொரு கிரகங்கள் பாதகமாக இருந்தால் அப்படி போன்ற குணாதிசயங்கள் உண்டு. தனுசு ராசிக்கு அப்படி கிடையாது. தனுசு ராசி எதுவுமே திட்டம் போட்டு பிளான் பண்ணி செய்யக்கூடியவர்கள். ஆனால் அந்த திட்டம் திட்டம் ஒரு பட்ஜெட்லாம் போட்டு எதை பண்ணாலும் அந்த ஏழரை சனியில் பெறக்கூடிய அந்த தண்டனைகளை யாரும் தப்ப முடியாது. கர்மா நல்ல கர்மாவாக இருந்தால் நன்மை அதிகமாக நடக்கும், பாவ கர்மாக இருந்தால் அந்த ஏழரை சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ குரு மறைந்திருக்காரு, எல்லா ஆறாம் இடத்துல சூரியன் மறைஞ்சிருக்காரு, பாக்கியஸ்தானாதிபதி சூரியன் மறைஞ்சிருக்காரு, ஏழு குடையவன் புதன் மறைஞ்சிருக்காரு.
அவரே புதனும் பார்த்தீங்கன்னா பத்துக்குடிய ஜீவனஸ்தானாதிபதியும் அவர்தான். அடுத்து இப்போ சந்திரன் உச்சம் பெற்று இருக்கார், சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்காரு, சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. இப்போ இது மாதிரி இது போன்ற நேரங்களில் மிக கவனமாக இருப்பது நல்லது. சுப விரயங்களை உருவாக்கி கொள்ளலாம். ஒட்டுமொத்த ஐந்து கிரகங்கள் சப்தம பார்வை தனுசு ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தின் மீது உள்ளது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும் குழந்தை இல்லாதவர்களுக்கு. அடுத்து ஏன்னா இவங்களுக்கு இப்போ ஜீவனஸ்தானம் பத்தாம் இடத்தின் மீது குரு பார்வை விழுவதால் தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, சில இடத்தில் பணம் மாட்டிக்கொண்டு வராமல் இருந்தால் அவைகள் எல்லாம் வரக்கூடிய நல்ல நேரம் இது. குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவதும் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான, பல்வலி சம்பந்தமான பிரச்சனைகள், கால் வலி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடும். இந்த நேரம் அது வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு தனாதிபதி சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை நீங்கள் எந்த நாளும் எந்த நேரமும் நினைத்து கொண்டு உங்கள் உழைப்பின் மீது நீங்கள் கவனம் செலுத்தினால் உங்களுக்கு பாதிப்பு வராது. அடுத்த கொஸ்டின் தான்.
ஒருத்தர் இங்கிலீஷில் கேள்வி கேட்டிருக்காருங்க. There is more problem and difficulties in my working place. Now Rahu dasha is running. I am Dhanusu Raasi and Dhanusu Lagnam.
அப்படியே தமிழ்லையும் சொல்லுங்க.
ஆ எனக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல ரொம்ப பிரச்சனையாகவும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குங்க. நான் தனுசு ராசி, தனுசு லக்னம், ராகு தசா இப்போ போயின்னு இருக்குங்க.
தனுசு ராசினியர்கள் ஆணவம் பிடித்தவர்கள் அல்ல, அன்பானவர்கள். அதை புரிந்து கொண்டால் கூட இருக்க உங்கள் வாழ்க்கை சுகமாக இருக்கும். தனுசு ராசி கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற்போல் நம்மை மாற்றிக்கொண்டால் நமக்கு ஏற்றாற்போல் அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். வேலை செய்யறதுல ராகு தசை நடக்குது.
ராகு தசை நடக்குது, வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கஷ்டம்.
ராகு தசை ம் ராகு தசை பார்த்தீங்கன்னா ஆசையை தூண்டி விடக்கூடிய கிரகம். அவர்களுடைய கனவுகள் எல்லாமே ரொம்ப விசாலமாக இருக்கும், ரொம்ப மிகப்பெரிய கனவுகள்லாம் இருக்கும். அதுதான் சில சமயத்தில் ஒரு சில சிக்கல் எல்லாம் விட்டுடும். ராகு திசையில் நிறைய பணம் தனம் வரவு உண்டாகும். பெண்களுக்கு ஆபரண நகைகள், தங்க நகைகள், வைர நகைகள் சேரக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். அவர்கள் இருக்கும் சூழல், ஒரு பணக்கார குடும்பத்தில் ராகு திசை அடைந்து தனுசு ராசியாக இருந்தால் அது நடக்கக்கூடும். இப்போது அந்த ராகு திசை பார்த்தீங்கன்னா தவறான தொடர்புகளையும் கொடுக்கும். ராகு வெளிநாட்டு யோகங்களையும் கொடுக்கும். வெளிநாட்டு செல்லவும், வெளிநாட்டு வெளிநாட்டிலிருந்து வர்த்தகம், வியாபாரம், தொழில் செய்யவும் அல்லது அங்கு சென்று வேலை செய்யவும் வாய்ப்புகள் கொடுக்கும் அந்த திசை. அந்த திசை சில பாதிப்புகளையும் ஒரு சில ஒரு சிலருக்கு ஏற்படும். அது ஏழரை சனி ஏழரை சனியில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருந்தால் ராகு தசை நடக்கும் பொழுது அது போன்ற நிலைகள் ஏற்படும் பொழுது துர்கை அம்மனை வழிபட்டு என் வாழ்க்கையில் எந்த அசம்பாவிதங்களும் எந்த தவறான தவறான பிரச்சனைகளும் வரக்கூடாது, நான் உன் பா உன் பொற்பாதத்தில் சரணடைந்து விட்டேன், எனக்கு நல்ல வழி காட்டு என்று நீங்கள் வேண்டிக் கொண்டால் அது நல்லதே நடக்கும். ராகு பகவானுக்கு திருநாகேஸ்வரம், ராகு திசை நடப்பவர்கள் திருநாகேஸ்வரம் அல்லது திருக்காளஹஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம் போன்ற சர்பஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது. அடுத்த கொஸ்டின்.
அடுத்து தனுசு ராசி மீன லக்னம். இவருக்கு வந்து சனி உச்சமாக இருக்குது. இது வந்து ஆயுள் தீர்க்கம்னு சொல்லலாமா, இல்லை இவருடைய வருமானங்கள்லாம் சனி உச்சத்தில் இருக்குது பதினொன்று கூடியவர்னு சொல்லலாமா?
மீன லக்னமா?
மீன லக்னம் தனுசு ராசி,
ம் அதாவது தனுசு ராசிக்கு வந்து தனாதிபதி, மீன லக்னம், லக்னத்திற்கு பதினோராம் வீட்டுக்கு அதிபதி, லாபஸ்தானாதிபதி. அவர் மீன லக்னத்துக்கு உச்சமாக இருக்காருன்னா துலா ராசியில உச்சம்.
துலா ராசி உச்சம்.
அப்போது அது எட்டாம் இடம். ஆயுள் தீர்க்க ஆயுள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் எட்டாம் இடத்தில் இருப்பதால் உடலில் சில உபாதைகள் வரும், நோய்கள் வரும், சில சில மெத்தனங்கள், சில அதாவது சில பேர்களுக்கு கடன் தொல்லைகள் ஏற்படும். சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதியில்லாத வாழ்க்கை அமையும். அப்போ அது போன்ற நிலையில் இவைகளெல்லாம் வராமல் இருக்க நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும், மகாவிஷ்ணு பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும் இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், எட்டில் சனி உச்சம், அதாவது வேற எங்கேயுமே அவர் துளாராசியில் மட்டும்தான் உச்சம். அவருடைய சொந்த வீடான மகரத்திலையும் கும்பத்திலையும் அவர் ஆட்சி தான் உச்சம். அதனால வந்து அவர்கள் வாழ்க்கையில் சனி தசை நடந்தால், தனுசு ராசி நாயர்களுக்கு சனி தசை நடந்தால் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நிறைய நிறைய பேர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. நிலம் வீடு பிரச்சனைகள் இருந்தால் ஆதி வராகமூர்த்தி பெருமாள், அந்த பெருமாளை வழிபடுவது நல்லது. அடுத்த கொஸ்டின்.
ஒரு திருமண பொருத்தத்தில் ஏழு எட்டு சுத்தமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து ஏழு எட்டு சுத்தமாக இருக்கிற ஜாதகம் மட்டுமே நீங்கள் கொண்டு வாங்கன்னு இருக்காங்க. அவங்க பார்த்து முப்பத்தஞ்சு ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் வந்து ஏழு எட்டு சுத்தமாக இருக்கிற ஜாதகத்தை ரெண்டு எட்டு போய் கொடுத்த உடனே அந்த வீட்டுக்கு வந்து அந்த ம அந்த பிள்ளைக்கு சொந்த வீடு இல்லை, ஒரு பத்தாயிரம் சம்பாதிக்கிறான் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறான்றாங்க. இது போல் அந்த ஏழு எட்டு சுத்தமாக இருக்கிறவங்க வந்து ஏழு எட்டு சுத்தமாக இருக்கிற ஜாதகத்தை தான் சூஸ் பண்ணணுமா? அப்போ தான் இவங்களுக்கு மேட்சிங் ஆகுமா?
அதாவது வந்து ஏழாம் இடம் எத்த எட்டாம் இடம் சுத்தமாக இருக்கணும்னா பாதி பேருக்கு கல்யாணம் ஆகாது. நூற்றி நாற்பது கோடி பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது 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 கோடி மக்களுக்கு கல்யாணம் ஆகாது. ஏழாம் இடத்தில் ராகோ கேதுவோ, ஏழாம் இடத்தில் சனி ப இது ஏழாம் இடத்தில் சனியோ அல்லது செவ்வாய் பகவானோ இருந்தால் அதே போல் அந்த நிலை இருக்கக்கூடிய ஜாத ஜாதகரை இப்போ அதாவது பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கவங்களுக்கு அடுத்து செவ்வாய் தோஷம் இருக்கணும். அந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் தோஷம், ஏழு எட்டு ரெண்டாம் இடம் நாகதோஷம். இது போன்ற இடங்களில் உங்கள் லக்னத்திலிருந்து கணக்கிட்டு நாகதோஷம் இருந்தால் நாகதோஷம், செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருந்தால் உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து நீங்கள் திருமணம் செய்கிறாங்க. நிறைய பேர்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தமாக சுத்தமாக இருக்கிறது ஒரு பக்கம் ஒரு புறம் இருந்தாலும் நல்ல ஜாதக பொருத்தம் எல்லா பொருத்தமும் இருந்துட்டு அவங்களுக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகள் இன்றைக்கி குடும்ப நல கோர்ட்டில் விவாகரத்து கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அதனால் வந்து அன்பு என்பதை அந்த மூன்று எழுத்து மந்திரத்தை தனுசு ராசி மட்டுமல்ல எல்லா ராசி கணவன் மனைவிகள் அதை பகிர்ந்து கொண்டு அந்த அன்பு என்ற வார்த்தையை அதிகமாக பேசி அன்பை காட்டி வெளிப்படுத்தினால் திருமண வாழ்க்கை தடை தடைப்படாது. எல்லா பொருத்தும் இருந்து ஒருவருக்கு திருமணம் ஆகணும்னா அவங்களுக்கு ஐம்பது வயசு ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தமாக இருந்தாலும் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பாதிபதி ஒரே ஸ்தானத்தில் இருப்பார், அல்லது வந்து களத்திர ஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருப்பார், எட்டில் இருப்பாங்க. அது இப்போ நிறைய இருக்கும், நிறையா உட்பிரிவு உட்பிரிவுகள் நிறையா இருக்குது. முதல்ல பார்க்கறது வந்து ஜாதக பொருத்தத்தில் நட்சத்திரம் பொருத்தம் இருக்கா, செவ்வாய் தோஷம் பொருத்தம் இருக்கா, மூன்றாவது நாகதோஷம் பொருத்தம் இருக்கா, அதை பார்த்துட்டு தசா விடுதியை பாருங்கள். இன்னொன்று எது எது இருந்தாலும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கோயிலில் திருமணம் செய்கிறது ரொம்ப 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 நன்மை. கோயிலில் திருமணம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து ரிசப்ஷனை வந்து கிராண்டாக பண்ணலாம். ஒன்று அதில் அதில் என்ன நன்மை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் விரயம் அதிகமாகாது. அந்த விரயமாகக்கூடிய பணத்தில் வந்து மணமகனுக்கோ மணமகளுக்கோ நகையை சேர்த்து நீங்கள் அதிகமாக கூடுதலாக கொடுக்கலாம். அது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க திருமண வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும், அவங்களோட எதிர்காலத்துக்கு அது பாதுகாப்பாகவும் இருக்கும். இன்னொன்று, முருகப்பெருமான் திருவடியில் அல்லது வெங்கடேச பெருமாள் திருவடியில் திருமணம் செய்தால் திருமணம் அந்த திருமணம் செய்தவர்கள் எந்த தோஷம் இல்லாமல் சிறப்பாக இருக்கலாம். கடவுளை பார்த்துட்டு இருக்கார், நம்ம தாலி கட்டும் போது பார்த்துட்டு இருக்கார், நம்ம மாலம் பார்த்தும் போது பார்த்துட்டு இருக்கார். அதனால எந்த தோஷம் இருந்தாலும் அது மாறிவிடும். சும்மா இந்த திருநூறு, விபூதி, குங்குமம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ கொடக்கு கிடக்குது. புரியல? நம்ம சாமி கும்பிடாத நாட்டில் கூட மஞ்சள் விளையுது. என்ன உண்மையாங்க?
ஆமாங்க, உண்மைதான்.
அங்கே வந்து இது சாமி பிரசாதம் சொல்லி அவங்க எடுத்து எடுத்துக்கிறது இல்லை. நம்ம கடவுளை நினச்சி கடவுள் பாதத்தில் வச்சு எதை நம்ம நம்ம வந்து நெத்தியில் இட்டுக்கிறோமோ இல்லை வந்து கையில் ஒரு கயிறு கயிறை கட்டிக்கிறோமோ, இதெல்லாம் கடவுள் இருக்கிறார், நம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான். அதனால் இந்த பொருத்தெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு அன்பை பகிர்ந்து கொண்டு விட்டு கொடுத்து என்னென்ன, அதாவது ஃபஸ்ட் நைட்டில் வந்து நிறைய பேர் பேசணும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபஸ்ட் நைட்டில் எத்தனை பேர் பேசுகிறாங்கன்னு தெரியல. இல்லை, இப்போ ஃபஸ்ட் நைட்டில் வந்து என்னுடைய குணங்கள் எப்படி, என்னுடைய குடும்ப பா பாரம்பரியம் எப்படி, அவங்க குடும்பம் பாரம்பரியம் எப்படி, அவங்க அம்மா அப்பாவோட குணம் என்ன, உங்க மாமனார் மாமியாரோட குணம் என்ன, இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு கம்பெனி தரேன் அப்படின்னு சொல்லி கணவனிடம் மனைவியும் மனைவி மனைவியிடம் கணவனும் விட்டு கொடுத்து சென்றால் அவர்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அதனால் இப்போ தனுசு ராசினியர்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்து அடுத்து குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இப்பொழுது மகர ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை அது மிக மிக சிறப்பு. தனுசு ராசிக்கு பொறுத்த மட்டில் பார்த்தீங்கன்னா குடும்ப ராசி குடும்பஸ்தானத்தை பார்க்கறது, அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட கடன் தொல்லைங்க, கணவன் மனைவி உறவு பிரச்சனைகள், படிப்பு ஏதாவது படிப்பு உங்களுக்கு பாதிப்பு இருந்தாலும் அடுத்த மாதம் அதே இத்தனை நான்கு கிரகங்கள் அப்படியே அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு தனுசு ராசியை பார்க்க போகிறது. நிறைய நல்ல மாற்றங்கள் ஒரே மாதத்தில் ஏற்பட போகிறது. பொறுமை அவசியம். தனுசு ராசியை யாரும் வந்து குறைச்சி எடை போட முடியாது. ரொம்ப அறிவாளி தான், ரொம்ப புத்திசாலி தான். இருந்தாலும் கிரகங்கள் ஆதிக்கத்தில் எப்பேற்பட்ட அறிவாளியாக இருந்தாலும் ஒரு ஒரு நிமிடம் நாம் முட்டாளாயிடுவோம். ஏதோ நான் ஒரு தனுசு ராசி தனுசு ராசினியர், நான் பெரிய அதாவது ரொம்ப கஞ்ச கஞ்ச கருமையாக இருப்பார், நேர்மையான உழைப்பாளி உழைப்பாளி. ஆனால் சொந்தத்துக்கிட்ட ஏமாந்துட்டார் பணத்தை. அப்போ பாருங்க எவ்வளோ உஷாரு, ஒரு ரூபா அஞ்சு ரூபா கூட பண்ணுறவர் கோடிக்கணக்கில் ஏமாந்துட்டார். அதுதான் அந்த கிரகங்கள் பண்ணும். அது அந்த கிரக பிரச்சனைகள், கிரகங்களால் தாக்கங்கள் ஏற்படாமல் இருக்க உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது, என்ன என்ன நட்சத்திரம், எந்த சாரத்தில் தசை நடக்கிறது அப்படின்னு பார்த்து அந்த தெய்வத்தை வழிபடுவதன் மூலமாக தனுசு ராசி நேயர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். பொறுமை வெற்றியை கொடுக்கும். வாழ்க வாழ்க. முருகப்பெருமான் அருளாலும் குரு தட்சிணாமூர்த்தி பகவான் அருளாலும் அன்னை சூளை அங்காள பரமேஸ்வரி அருளாலும் தனுசு ராசி நேயர்கள் வீட்டில் நன்மைகள் ஏற்ப ஏற்படட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கும் சென்னை பாடி திருவலிதாயம் என்கின்ற குரு பகவான் பரிகார ஸ்தலத்தினுடைய அருட்கடாட்சம் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.